பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். தேவன் இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் எப்படி இருக்கிறாரு? அவரு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். பிதாவாகிய தேவன் நம்மெல்லாம் பாவிகளாக இருக்கும்போது நம்மளெல்லாம் ரட்சிக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய குமாரனை அனுப்பினார். பிதாவாகிய தேவன் யார் அனுப்பினாரு? குமாரனை அனுப்பினார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பூமியில ஒரு கன்னியினிடத்தில் வந்து மரியாள் என்ற ஒரு கன்னியினிடத்துல அவர் வந்து என்ன செஞ்சார்? உற்பத்தியாகி ஒரு மகனாக இந்த பூமியில பிறந்து அவர் என்ன செஞ்சார்? முப்பது ஆண்டுகள் அவர் இந்த பூமியில வாழ்ந்து முப்பதாவது வயதிலே ஞானஸ்நானம் எடுத்து பரலோ பரம் அந்த ப பரலோ அதாவது ஞானஸ்நானம் எடுத்து கரை ஏறின போது பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மேலே இறங்குகிறார். ஞானஸ்நானம் எடுத்து இயேசு கிறிஸ்து கரை ஏறும்போது ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மேலே எப்படி இற இறங்கினாரு? புறாவை போல ரூபம் கொண்டு இறங்கினாரு. அதற்கு பின்னதாக இயேசு சோதனைகளை ஜெயித்தாரு, பிசாசை ஜெயித்தாரு, அற்புதங்களை செய்தார், அடையாளங்களை செய்தார், வியாதிகளை குணமாக்கினாரு, பிசாசுகளை துரத்தினாரு, எல்லாம் செய்து இயேசு கல்வாரி சிலுவையை நோக்கி போனார். சிலுவையை எடுத்து சிலுவையிலே நம்ம உலகத்தோட எல்லா மனிதனுடைய பாவங்களையும் சுமந்து என்ன செஞ்சாரு? தன் ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு, நல்லா கவனமாக கேளுங்க, நாற்பது நாட்கள் உயிர்த்தெழுந்த இயேசு எத்தனை நாட்கள் இந்த பூமியில இருந்தார்? நாற்பது நாட்கள் இருந்தார். பல்வேறு அடையாளங்கள்னால திருஷ்டாந்தங்கள்னால இயேசு சீசர்கள் மத்தியில அநேகர் மத்தியில தான் உயிரோடு இருக்கிறதை காண்பித்து கொடுத்தார். நாற்பதாவது நாள் இயேசு என்ன செஞ்சாருன்னா ஒலிவமலை என்கிற இடத்துக்கு வந்து அங்கிருந்து பரலோகத்துக்கு போனாரு. இயேசு கிறிஸ்து எங்க போனாரு? பரலோகத்துக்கு போனாரு. இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போனதனுடைய மிக முக்கியமான பிரதான நோக்கம் என்ன? இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போன மிக பிரதான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, இவர் போய் தான் ஆவியானவரை அனுப்பி வைக்கிறார். அல்லேலூயா. இவ எப்படி பிதா வந்து குமாரனை அனுப்பி வைத்தாரோ அதே போல இப்ப இயேசு போய் என்ன செய்றார் அப்படின்னா ஆவியானவரை அனுப்பி வைக்கிறார். அதற்காக தான் இயேசு சொல்றாரு. நீங்க அப்போஸ்தலர்கள் ஒன்றாவது அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா அங்க சீசர்களை பார்த்து அப்போஸ்தலர்களை பார்த்து சொல்றாரு. மத்தேயு இருபத்தெட்டுல சொல்லும்போது நீங்க உலகமெங்கும் புறப்பட்டு போங்கன்னு சொல்றாரு. நீங்க உலகமெங்கும் புறப்பட்டு போங்கன்னு சொல்றாரு. ஆனா அப்போஸ்தலர்கள் ஒண்ணுல என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க புறப்பட்டு போறதுக்கு முன்னால எருசலேம்ல பத்து நாள் காத்திருக்க வேண்டும்.
ஏன் அப்படின்னா யோவான் ஸ்நானகன் சொன்னால, நான் ஜலத்தினால ஞானஸ்நானம் கொடுக்குறேன், என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சியின் வாரை நான் அவிழ்க்கிறதற்கு பாத்திரன் அல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு பின் வருகிறவரோ பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். அதை தான் அங்கே இயேசு நினைவுபடுத்துகிறார் அப்போஸ்தலர்களுக்கு. ஒன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதை தான் அங்கே இயேசு நினைவுபடுத்துகிறார். ஞாபகப்படுத்திட்டு என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் ஆவியானவர் வர வரைக்கும் நீங்கள் எங்கே தான் இருக்கணும்? எருசலேமில் தான் இருக்கணும். ஆவியானவர் வந்தாதான் உங்களுக்கு என்ன வருங்கிறாரு? பலன் வரும். அதை தான் இங்கே இப்போ அந்த வசனத்தில் வாசித்தோம். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து யூதேயாவிலும் எருசலேமிலும் சமாரியாவிலும் உலகத்தின் முடிபரிந்தும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். ஆவியானவர் வந்து நமக்கு முதலாவது தருகிற மிகப்பெரிய ஆசீர்வாதமான காரியம் என்ன தெரியுமா? பலன். அல்லேலூயா. ஆவியானவர் தருகிற அந்த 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 ஸ்ட்ரென்த்து, அது இப்போ பேர் என்னது? பலன். ஆவியானவர் என்ன செய்கிறாரு? பலனை கொடுக்கிறாரு. பாருங்க, ஆவியானவர் வருவதற்கு முன்னதாக இந்த இயேசு கிறிஸ்து உயிரோடு இந்த நாற்பது நாட்களில் இருந்த நாட்களில் இந்த சீசர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா பயம். சீசர்களுக்கு எல்லாம் தலைமறைவாக இருந்தாங்க. இந்த சீசர்கள்லாம் எப்படி இருந்தாங்க? தலைமறைவுனா எப்படி அப்படின்னா, யாராவது ஒரு பிரதான ஆசாரியன், யாராவது ஒரு போர் சேவகன், யாராவது ஒரு பிலாத்துனுடைய நூ அதிபதிகள், நூற்றுக்கு அதிபதிகள் யாராவது நம்மளை பார்த்துட்டாங்கன்னா, இந்த இயேசு கூட கூட இருந்தவங்க உங்க தானேன்னு சொல்லி நம்மளை கூட்டு போய் விசாரித்து நம்மளை அடித்து ஏதாவது துன்பப்படுத்திடுவாங்களா, நம்மக்கிட்ட எதையாவது இயேசுவை பற்றி கேட்டு ஏதாவது செஞ்சிருவாங்களா, இயேசுவே அவங்க வந்து சிலுவையில் அரைஞ்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் இயேசு கூடவே இருந்ததுனால இவங்களுக்கெல்லாம் பயங்கர பயம், திகில் இந்த நாற்பது நாள். ஆனாலும் இயேசு அப்பப்போ வந்து என்ன செய்கிறார்? திடீர் திடீர்னு அவங்க எதிர்பாராத நேரத்தில் பூட்டி இருக்கிற அறைக்குள்ளெல்லாம் வந்து உங்களுக்கு சமாதானம், பயப்படாதீங்கள், உங்களுக்கு சமாதானம், ம் நீ என் ப விரல் வந்து வா, என் கைகளில் ஆணியில் அடிக்கப்பட்ட இந்த இதில் பாருங்க, நீ கையை விட்டு பாரு, என் என் விழாவில் நீ வந்து என்ன செய்ய கையை தொட்டு பாரு, ஒரு ஒரு ஆவிக்கு இப்படி கை கால்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு வந்து ஒரு இது தேன் கூட்டை கொடுங்கன்னு சொல்லிலாம் வாங்கியெல்லாம் சாப்பிட்றாரு. அவங்க முன்னால் சாப்பிட்டு காமிக்கிறாரு, கையை வச்சு காமிக்கிறாரு, விழாவை பாருங்கங்கிறாரு. அவங்கள வந்து என்ன செய்கிறாரு? திடப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு இந்த நாற்பது நாளும். ம் அவங்களுக்கு வந்து அந்த நாற்பது நாள் ஆண்டவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அவங்க இயேசுவை மறந்து இயேசுவை விட்டு போதுண்டா இனி நம்ம உலக பிரகாரமாக வாழ்வோன்னு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். ம் ஆனாலும் இவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க? இவங்க எல்லாம் கூட்டணி போட்டு வலையை எடுத்துட்டு மீன் பிடிக்க போயிட்டாங்க திபேரியா கடல்ல. அப்பப்போ இயேசு வந்து பலப்படுத்தினாலும் கூட இவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்க பிரச்சனைகள், ப்ரெஷர், அவ்வளோ ப்ரெஷர் இவங்களுக்கு. ஏன்னா இயேசு கூட இருந்து மூணு வருஷமா என்ன செஞ்சிட்டாங்க, நல்லா சுகவாசியா, நல்லா போகிற இடம்லாம் நல்லா சாப்பாடு, நல்லா மரியாதை, ராஜ மரியாதை, ஆ அப்போஸ்தலர்கள், இப்போ அப்போஸ்தலர் பட்டம் வேற. சரியா? சாதாரண மீன் பிடிச்சவங்களாம் இப்போ என்ன அது அப்போஸ்தலர். பிசாசை துரத்துனா ஓடுது. இயேசு கூட போய் நின்று அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீனை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு கொடுத்தாருன்னா இவங்க எடுத்து வழங்குறாங்க, வாரி இறைக்கிறாங்க. இவங்க என்னமோ சொல்லுவாங்களே, என்னது அர்த்தம் விட்டு நெய் என் பொண்டாட்டி கைங்கிற மாதிரி வாரி இறைக்கிறாங்க இவங்க. ஆ இயேசு கிறிஸ்து தானே ஆசீர்வதிச்சு கொடுத்துருக்கிறாரு, நம்ம எடுத்து வைப்போண்டான்னு வைக்கிறாங்க, சும்மா வச்சுக்கிட்டே இருக்காங்க. மீதி வேற எடுத்துட்டு போய் நல்லா உட்காந்து நல்லா முசுக்கு முசுக்குன்னு முசுக்குறாங்க. ஆ பாருங்க, ஆண்டவர் அப்படிலாம் செய்யும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யணும், பொண்டாட்டி புள்ள காசு எதை பற்றியும் கவலை இல்லை. மூணு வேளை நல்லா சாப்பாடு, மூணு வேளை நல்லா ஊழியம், மூணு வேளை நல்லா மரியாதை, ராஜ மரியாதை. எங்கே போனாலும் ஏ பேதுரு வராருப்பா, பேதுரு, ஏ பிலிப்பு வராருப்பா, ஏ யாக்கோபு வராருப்பான்னு சொல்லி, ஏன்னா பிசாசெல்லாம் இவங்களை கண்டு நடுங்குது. ம் இயேசு சொல்கிறாரு, பிசாசெல்லாம் நடுங்குதுன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, இது சந்தோஷப்படாதீங்க, உங்கள் பேரெல்லாம் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு, சந்தோஷப்படுங்க இதெல்லாம் சொல்லி இயேசு என்ன செய்றாரு, அவங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி இப்படிலாம் கொண்டு போயிட்டு இருந்த இடத்துல திடீர்னு பார்த்தா தலைவரே போய் சேர்ந்துட்டாரு. இவங்க கண்ணு முன்னாலே சிலுவையில் அரைஞ்சி தொங்குறாரு, ரத்தம் சிந்துறாரு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்த அந்த ஆயிரம் வாட்ஸ் பல்பு இப்போ ஜீரோ வாட்ஸ் பல்ப் ஆயிடுச்சு. கற்பனை பண்ணி பாருங்களேன், ஆயிரம் வாட்ஸ் பல்பு திக்கு திக்கு திக்குன்னு எரிஞ்சிட்டு இருக்குல்ல, அப்படியே ஜீரோ வாட்ஸ் பல்பானா அந்த இடம் எப்படி இருக்கும்? அது மாதிரி ஆயிட்டாங்க இவங்க. ஆமாம், நடந்தது இதுதான். ஆஹ் இவங்களால் ஒன்றுமே ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல. அப்பப்போ இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவராக வந்து காண்பித்தாலும் கூட அப்பப்போ ஒரு ஒரு ஐநூறு வாட்ஸ் மாறுது, அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஜீரோ வாட்ஸாக மாறிடுது. கடைசியில் ஜீரோ வாட்ஸாக மாறி இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, திபேரியா கடலுக்கு வலையை எடுத்து மீன் பிடிக்கவே போயிட்டாங்க. இயேசு பார்த்தாரு இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்கன்னு, அங்கேயே போய் என்ன செய்கிறாரு, பேதுருவிட்ட பார்த்து, உனக்கு கடைசி வாய்ப்பு, நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என்ன நேசிக்கிறாயான்னு மூணு தடவை கேட்குறாரு, நெத்தியில் அடித்த மாதிரி கேட்குறாரு. கேட்டதுக்கப்புறம் பேதுரு என்ன சொல்கிறாரு, நான் உங்களை நேசிக்கிறேங்கிறத நீங்கள் அறிந்திருக்கிறீங்க ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். நீங்கள் அந்த கடைசி சந்திப்பு ஒலிவ மலையில இயேசு சந்திக்கிறார். சந்திச்சுட்டு அங்கேருந்து போகும்போது தான் சொல்கிறாரு, நீங்கள் எருசலேமில் காத்திருங்கள், நீங்கள் உங்கள் ஜீரோ வாட்ஸ் எல்லாம் ஆயிரம் வாட்ஸாக மாத்துறவர் வருவார், காத்திருங்கள். அல்லேலூயா, ஆமென். பரிசுத்த ஆவியானவர் வந்தார், அதே மாதிரியே காத்திருந்தாங்க. ஒருமனப்பட்டு செபத்திலே தரித்திருந்தார்கள். கீழ்ப்படிதல்னா இதுதான். இதுதான் என்னது? கீழ்ப்படிதல். ஒருமனப்பட்டு செபத்திலே தரித்திருந்தாங்க. பன்னெண்டு பேர் பதினோரு பேராக மாறினவங்க இப்போ அங்கேயும் இங்கேயும் போய், எப்பா பரிசுத்த ஆவியானவர் வர போறாரு, நீங்கள் எல்லாம் எங்கள் கூட வந்து ப்ரேயரில் வந்து உட்காருங்கன்னு சொல்லவும், இயேசுவோட தாயாகிய மரியாள், அவங்க சித்தப்பா சித்தி அண்ணன் தம்பி மாமன் மச்சினன் பக்கத்து வீட்டுக்காரன் எய்த்த வீட்டுக்காரன் எல்லாம் சேர்ந்து இயேசுவை பற்றி கேள்விப்பட்டவன், இயேசுக்கிட்ட அற்புதங்களை பெற்றுக்கொண்டவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக வந்துட்டாங்க. எல்லாம் வந்து எவ்வளோ பேர் ஆயிட்டாங்க இப்போ? நூற்றி இருபது பேர் ஆயிட்டாங்க. நூற்றி இருபது பேர் வந்து அங்கே என்ன செய்கிறாங்க, எல்லாரும் ஒருமனப்பட்டு செபத்திலே தரித்திருந்தார்கள். என்ன பாட்டு பாடியிருப்பாங்க?
வாரும் தூய ஆவியானவரே அப்படின்னு என்ன செஞ்சாங்க? பாட்டு பாடி ஆண்டவர் மகிமைப்படுத்தி ஆராய்த்து ஜெபத்தில் வேத வசனங்களில் அன்றைக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா காத்திருந்தாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சீட்டு போட்டு ஒரு அப்போஸ்தலனை ஏற்படுத்திலாம் எல்லாம் செஞ்சிகிட்டு இருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் வந்தார். பெந்தெகோஸ்தே நாள் அன்றைக்கு பெந்தெகோஸ்தே நாள் அன்றைக்கு என்ன செஞ்சார்? பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். இறங்கி வந்தவொடனே இப்போ ஜீரோ வாட்ஸ் என்னவா மாறிடுச்சு? ஆயிரம் வாட்ஸாக மாறிடுச்சு. எந்த இஸ்ரவேல் ஜனங்களை கண்டு பயந்து ஓடி ஒளிஞ்சாங்களோ அதே இஸ்ரவேல் ஜனங்க மத்தியில் கம்பீரமாக எழுந்து நின்று இப்போ சொல்கிறான், நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் அப்படின்னு. இவன் சொல்ல சொல்ல கேட்ட உடனே எவன்லாம் பயமுறுத்துறவனா இருந்தானோ அவனுக்கெல்லாம் பயம் வந்து இருதயத்தில் குத்தப்படுது. எவன்லாம் பயந்து போயிருந்தானோ அவன்லாம் இப்போ இயேசுக்காக ஸ்ட்ராங்காக நிற்கிறான். இதுதான் ஆவியானவர் கொடுக்கிற பலன். ஆவியானவர் பலப்படுத்தும் போது இயேசுவுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற வல்லமைகள்லாம் இயேசுவுக்காக தலை குனிய ஆரம்பிக்கும். இயேசுவை அறிந்திருந்தும் இயேசுவுக்காக வாழ முடியாதபடிக்கு பலவீனத்தோடு இருக்கிறவர்களெல்லாம் இயேசுவுக்காக வல்லமையாக பலத்தோடு சாட்சியாக வாழுவார்கள். இதுதான் ஆவியானவர் கொடுக்கிற பலன். பேதுரு பயந்து ஒளிஞ்சு ஓடி போயிருந்தான், சீசர்கள் பயந்து ஒளிஞ்சு ஓடிக்கொண்டிருந்தாங்க. இப்போ ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு மிராக்கிள் பண்ண நேரம் இல்லை, ஞானஸ்தானம் கொடுக்க நேரம் இல்லை. மூவாயிரம் பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும், யோசிச்சு பாருங்க. ஐயாயிரம் பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும், யோசிச்சு பாருங்க. ஐயாயிரம் பேருக்கு திருவிருந்து கொடுக்கணும், யோசிச்சு பாருங்க. Full time ministry. இப்போ என்ன ஆயிடுச்சு? டுவெண்ட்டி ஃபோர் ஃபார் செவன், இருபத்தாலு மணி நேரம் ஏழு நாள் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க? ஞானஸ்தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, திருவிருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆராதனை நடந்துக்கிட்டே இருக்குது, சுவிசேஷம் அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே போனாலும் அற்புதம். ஆலயத்துக்கு போகிறான், மூணாவது அதிகாரம் அங்கே வாசிக்கிறோம். அங்கே ஒரு பிச்சைக்காரன் ஆலயத்து வாசலில் உட்காந்துருக்கிறான். பிறந்ததுலேருந்தே தாயின் வயிற்றிலிருந்து என்னவா இருக்கிறான் அவன்? சப்பானி. இயேசு நாமத்தில் எழுந்து நடனோடனே அவன் பாட்டை துள்ளி குதிச்சு என்ன செய்கிறான்? ஓடுறான், கர்த்தரை துதிக்கிறான் அவன். எழுப்புதல் அலை வீசுகிறது. இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய பலன். இது ஆவியானவர் கொடுக்கிற பலன். முதலாவது நமக்கு இன்றைக்கு அந்த பலனை நாம் வாஞ்சிக்க வேண்டும். ஏன் வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன போராட்டம் இருக்குது? இன்னும் இயேசுவுக்காக வாழ்வதற்கு உங்கள் ஆத்துமாவுக்கு தடையாய் இருக்கக்கூடிய காரியங்கள் என்ன? ஆண்டவர் பார்த்து கேட்கிறார் சீசர்களை பார்த்து, நீங்கள் சந்தேகப்படுகிறது என்ன? சீசர்களை பார்த்து என்ன கேட்டாரு? சந்தேகப்படுகிறது என்ன? அது ஆத்துமால இருக்கிற பிரச்சனை, மனசுல இருக்கிற பிரச்சனை, இருதயத்துல இருக்கிற பிரச்சனை. இன்னும் கிறிஸ்தவர்களா இருக்கிற நமக்கு ஆத்துமாவில இயேசு கிறிஸ்து அந்த பரிசுத்த ஆவியானவர் அனுப்பி கொடுத்திருக்கிறார், ஆவியானவர் என்னோட கூட இருக்கிறாருன்னு நம்ம பலனடையாம இன்னும் சந்தேகப்படுகிறவர்களா இருந்தோம் அப்படின்னா, இன்னும் மனசுல சஞ்சலம் உள்ளவர்களா இருப்போமானால், இன்னும் உலக காரியங்களை நம்முடைய மனசு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு நீங்க இடம் கொடுங்க.
ஆவியானவர் வந்து பலப்படுத்தினார் அப்படின்னா அந்த சஞ்சலம் கவலையெல்லாம் உங்களை விட்டு தெரிச்சுக்கிட்டு ஓடிடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் இருதயம், என்னுடைய இருதயம் கிறிஸ்துவுக்காக பலப்பட வேண்டும். அல்லேலூயா. அதுக்காக தான் ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். நாம தான் ஆவியானவர் என்ன செய்யறதில்ல, அவரை நாம் அவருக்கு முழுவதுமாக ஒப்பு கொடுக்கறதில்ல. நம்ம உண்மையால ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னா அன்றைக்கு அப்போஸ்தலர்களை பலப்படுத்தின ஆவியானவர் இன்றைக்கு நம்மையும் பலப்படுத்துவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இரண்டாவதாக நம்ம ஒரு காரியத்தை எடுத்து வாசிக்க இருக்கிறோம். ரோமர் அஞ்சு அஞ்சை எடுத்து வாசிப்போம். இரண்டாவதாக ரோமர் அஞ்சு அஞ்சு. ஆவியானவர் நமக்கு தருகிற நன்மையான காரியங்கள் ஒரு ஏழு காரியங்கள். முதல்ல பார்த்தோம், ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார். ரோமர் அஞ்சு அஞ்சு எடுத்து வாசிங்க.
மேலும் நமக்கு நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டபடி ஊற்றப்பட்டபடியால்
ஆ. நமக்கு அருளப்பட்ட ஆவியினாலே ம் தேவ அன்பு நம்முடைய இருதயங்கள்ல ஊற்றப்பட்டு இருக்கிறது.
அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அல்லேலூயா. ஆவியானவர் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்றார் அப்படின்னா, அவர் வந்து முதல்ல நமக்குள்ள என்ன செய்றார் அப்படின்னா தேவ அன்பை ஊற்றுகிறார். தேவ அன்பை. எதுங்க தேவ அன்பு? சிலுவையிலே இயேசு நமக்காக பலியானார். அதுதாங்க தேவ அன்பு. சிலுவையில இயேசு நமக்காக பலியானார் பார்த்தீங்களா, அதுதான் தேவ அன்பு. நம்முடைய ஃபோக்கஸ் நம்முடைய ஃபோக்கஸ் பூரா எங்க கொண்டு போறாரு தெரியுமா ஆவியானவர்? சிலுவையை நோக்கி பாரு. பாருங்க, அங்க வனாந்தரத்துல வரும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்க மத்தியில இச்சை உண்டாகிறது. அப்ப ஆண்டவர் என்ன செய்றார்? கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புகிறார். அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் கடிச்ச உடனே அவன் சாகுறான். உடனே மோசே வந்து என்ன செய்யறான்? தேவனை நோக்கி கேட்கிறான், நீ ஒரு வெண்கல சர்ப்பத்தை செஞ்சு அங்கே வை, கொள்ளிவாய் சர்ப்பத்தை செஞ்சு வை. அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் வந்து எவனை கடிக்குதோ அப்போ அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்குறோம், பொழைச்சிக்குவான். ஆ பார்த்தீங்களா, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் அதே தான் நமக்குள்ளே செய்கிறாரு. நமக்குள்ள அநேக பிரச்சனைகள், மரணத்துக்கு ஏதுவான ஆயிரம் பிரச்சனைகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் நித்த நித்தமும். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, ஓப்படியா பிரச்சனை, அண்ணன் பிரச்சனை, தம்பி பிரச்சனை, ஏற்ற வீட்டுக்கார பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்கார பிரச்சனை, கடந்த கால பிரச்சனை, நிகழ்கால பிரச்சனை, எதிர்கால பிரச்சனை, பிள்ளைக பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் வச்சுட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இயேசுவை நோக்கி பார்க்க வைக்கிற ஒரே ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. தேவ அன்பு உங்கள் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கை உண்டாகிறது. என்ன உண்டாகுது? நம்பிக்கை உண்டாகிறது. பார்த்தீங்களா? ஒரு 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 அந்த கடல்ல இயேசு போட்ல போயிட்டு இருக்கும்போது அப்படியே இயேசு கண்ணை அசந்துடுறாரு. உடனே காத்து வீசுது, கடல் பொங்குது. போதகரே அப்படின்னு எழுப்பி விட்ட உடனே ஆண்டவர் சொல்றாரு, ஏன் தெரியுமா? அந்த சீசர்கள் கூட அப்ப பரிசுத்த ஆவியானவர் இல்லை. நல்லா விளங்கி கொள்ளுங்க, இயேசு மேல ஆவியானவர் தங்கி இருந்தார்.
இயேசு எந்திரிச்சு கையை நீட்டி இறையாதே அமைதியா இருந்த உடனே அப்படியே அமைதியாயிடுச்சு. அப்பாடா உயிர் தப்பிச்சோன்னு ஒரு நம்பிக்கை சீசர்களுக்கு. இப்போ தான் என்ன வருது, இப்போ எப்படியும் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு நம்ம போயிடுவோம்டா, கடலில் முழுக மாட்டோன்ற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனைகளால் போராடி கொண்டிருக்கலாம், அலசடிப்பட்டு கொண்டிருக்கலாம், நம்பிக்கையே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆவியானவரை நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை ஆவியானவர் துளிர்க்க செய்கிறார். ஆவியானவர் உங்களுக்கு நம்பிக்கை நங்கூரத்தை உங்களுக்குள்ளே வைப்பார். நீங்கள் அலசடிப்படப்படாமல் நீங்கள் ஆண்டவருக்காக இயேசுவுக்காக நம்பிக்கையோடு நீங்கள் வாழ முடியும். இந்த நம்பிக்கை என்ன தெரியுமா செய்யும் உங்கள் வாழ்க்கையில்? வெட்கப்படுத்தாது. நீங்கள் எங்கெல்லாம் வெட்கப்பட்டு போனீங்களோ அங்கே தேவன் மகிமைப்படுவார் உங்களை கொண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆ அங்கே நம்ம எங்கே வெட்கப்பட்டு போவோம்? நம்ம எங்கே தோல்வி அடைகிறோமோ அங்கே தான் வெட்கப்பட்டு போவோம். ஆ ஆனால் ஆவியானவர் வந்து அந்த தேவ அன்பை ஊற்றும் போது வேதம் சொல்லுகிறது, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். ரோமர் எட்டுல கடைசி வசனத்தில் நீங்க வாசிச்சு பாருங்க. அந்த தேவ அன்பு என்ன செய்து நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து ஒரு மகிமையை கொடுக்கிறது. ஒரு நம்பிக்கையினாலே ஒரு ஜெயத்தை கொடுத்து ஒரு மகிமையை கொடுக்கிறது, ஒரு மகிமையை கொடுக்கிறது. அதனாலதான் நீங்க சங்கீதம் மூணுல வாசிச்சு பாருங்க, அவன் சொல்றான், கர்த்தர் எனக்கு கேடகமும் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார்.
தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆஹ் கர்த்தர் எனக்கு என்னவா இருக்கிறாரா? கேடகமா இருக்கிறாரு, மகிமையா இருக்கிறாரு, தலையை உயர்த்துகிறவரா இருக்கிறாரு. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் தேவ அன்பை என் இருதயத்துல ஊத்தி இருக்கிறாரு. அந்த நம்பிக்கை நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. அந்த நம்பிக்கை நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. பூமிக்குரிய காரியங்களை வெட்கப்படுத்தாது, ஆவிக்குரிய காரியங்களை வெட்கப்படுத்தாது. தெய்வீக காரியங்களை கர்த்தருடைய வருகையில வரும்போது நாம் இன்னும் மகிமை மேல் மகிமை அடைந்து மகிமையின் மணவாளனை நோக்கி மகிமையுள்ள மணவாட்டியாய் பார்க்கும்போது இன்னும் மகிமை மேல் மகிமையாய் இருக்கும். நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. மூன்றாவது வாசிப்போம். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு ஏழு காரியங்களை பார்ப்போம். அநேக காரியங்கள் ஆவியானவர் குறித்து நம்ம வேதத்தில் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஏழு காரியங்கள் பார்க்க தான் நமக்கு நேரம் இருக்கும். இரண்டாவது காரியத்தை பார்த்தோம். மூன்றாவது காரியத்தை இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் ஐந்தாவது வசனம். இரண்டு தெசலோனிக்கேயர் சத்தமாக வாசிங்க, ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கு, சீக்கிரம் சத்தமாக வாசிங்க.
கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்வார்.
ஆ ஆ கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார்.
விலக்கி காத்துக் கொள்வார்.
நம்ம கூட எதுக்காக பரிசுத்தாவியானவர் இருக்கிறார் தெரியுமா? ஆ பரிசுத்தாவியானவர் எதுக்காக தெரியுமா இயேசு அனுப்பி கொடுத்துருக்கிறாரு?
நம்மளை ஸ்திரப்படுத்துகிறார். நம்ம கூட இருக்கிற ஆவியானவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? உண்மை உள்ளவர். ஆவியானவர் எப்படி உள்ளவர்? மாய்மாலம் பண்ண மாட்டார். ஆவியானவர் பேசுறது ஒன்று செய்யறது ஒன்றெல்லாம் செய்ய மாட்டார். பாசாங்கு செய்ய மாட்டார். ஆவியானவர்கிட்ட என்ன கிடையாது? பாசாங்கு கிடையாது. ஆவியானவர்கிட்ட நடிப்பு கிடையாது. அவர் உண்மை உள்ளவர். ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? உண்மை உள்ளவர். ஆவியானவர் உண்மையுள்ளவர். வேதம் சொல்லுது பாருங்க, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, அவர் உங்களை என்ன செய்யறாராம்? ஸ்திரப்படுத்துறாரு. இயேசு வருவாரு, நீ வருகைக்கு ஆயத்தமாகு, நீ உன் பிரச்சனைகளை இருக்காத, நீ உன் கவலைகளை நினைச்சு சோர்ந்து போகாத, அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்காத, அவநம்பிக்கைக்கு இடம் கொடுக்காத, பயத்துக்கு இடம் கொடுக்காத, தோல்விக்கு இடம் கொடுக்காத, பொய்க்கு இடம் கொடுக்காத, பித்தலாட்டத்துக்கு இடம் கொடுக்காத, பொறாமைக்கு இடம் கொடுக்காத, எரிச்சலுக்கு இடம் கொடுக்காத, நான் நம்பிக்கையை இழந்து போகாதன்னு சொல்லி நம்ம என்ன செய்வாராம்? ஆவியானவர் ஸ்திரப்படுத்துகிறார். எப்படி யோசுவாவை பார்த்து தேவன் எப்படி ஸ்திரப்படுத்தினாரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த நியாய பிரமாணத்தின் வார்த்தையை நீ இருதயத்தில் வைத்து உதட்டில் வைத்து இதை தியானித்து கொண்டிருக்கும் போதெல்லாம் நீ இந்த பூமியில புத்திமானாய் நடந்து கொள்வாய், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்மையும் வேதத்தின் தியானத்துக்குள்ளாக நம்முடைய இருதயத்தை கொண்டு சென்று நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும்படி செய்து நம்மை ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா. ஆவியானவர் நம்மளை என்ன செய்வாராம்? ஸ்திரப்படுத்துகிறார். ஆ பாருங்க, சாபம் என்ன தெரியுமா செய்யும்? ஒரு மனுஷனை திகில உண்டு பண்ணி ஊசல், அவனுடைய ஜீவன் ஊசலாடும்னு சொல்லுது. ஊசலாடும்னா என்ன அர்த்தம்? அப்படியே அலசடிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆஹ் ஊசலாடு. அந்த அந்த காலத்துல இந்த பெண்டுலம் கடிகாரம் பார்த்துருக்கிறீங்களா? அப்படியே அலசடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை மனுஷனுடைய வாழ்க்கை. ஆனா தேவன் என்ன செய்யறார்? நம்முடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துகிறார். அல்லேலூயா. ஸ்திரப்படுத்துகிறார். ஸ்திரப்படுத்தி அப்புறம் என்ன செய்வார் அப்படின்னா, வசனம் சொல்லுது, தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். அல்லேலூயா. நீங்க அலசடிப்பட்டுக்கிட்டே இருந்தனா உன் வாழ்க்கை பூரா தீமை தான் இருக்கும். அப்படியே அலசடிப்படுறது, சாபம், திகிலு, பயம், வேதனை, சஞ்சலம். ஆனா ஆவியானவர் வந்துட்டார் அப்படின்னா கிறிஸ்துக்குள் நம்மளை ஸ்திரப்படுத்தி ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களுக்குள்ளாக நம்மை நடத்தி செல்வார். அல்லேலூயா. ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறதுனால நம்மளை கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்துகிறாரு. ஸ்திரப்படுத்தி நம்மளை என்ன செய்யறாரு அப்படின்னா, எல்லா தீமையினின்று விலக்கி காத்து கொள்ளுகிறாரு. மூன்று தீமைகள். ஒன்று உலகம், இன்னொன்று மாமிசம், இன்னொன்று பிசாசு. இதுல தான் விலக்கி காத்துக்கிறார். ம் நம்ம மாம்சத்துக்கு இடம் கொடுக்க கூடாதுங்கிற நேரத்தில் மாம்சத்துக்கு இடம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு, ஃபெயில் ஆயிரும் நம்ம. அந்த நேரத்தில் ஆவியானவர் நம்மளை பலப்படுத்தும் போது நம்ம ஆவிக்கு இடம் கொடுத்தோம் அப்படின்னா அங்கே மாம்சம் என்ன ஆயிரும்? அவுட் ஆயிரும். இப்படிதான் நம்ம கூட இருந்த ஆவியானவர் நம்மளை என்ன செய்யறாரு? ஸ்திரப்படுத்துகிறாரு. அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. அஞ்சாவது வசனம்.
கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கு கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக.
ம் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துகிறார். அல்லேலூயா. ஆவியானவர் நம்மளை என்ன செய்யறாரா?
நேராய்
தேவனை பற்றும் அன்புக்கு. நம்ம இருதயம் யாரை பற்றுகிற அன்புக்கு போகணுமா?
தேவனை பற்றும்
ஆஹ் தேவனை பற்றும் பிரியமுள்ள பிதாவே, நேச பிதாவே. பிதாவை பார்த்து என்ன சொல்லணும் நம்ம? அன்பின் தகப்பனே. நம்முடைய தேவன், நம்முடைய தகப்பன் எப்படி இருக்கிறாரு?
அன்பின் தகப்பன்.
அன்பின் தகப்பனா இருக்கிறாரு. நம்ம இருதயம் அப்படியே தகப்பனுடைய சித்தத்துக்காக ஏங்குகிற இருதயமா மாத்திடுவார் ஆவியானவர் வந்தாருனா. எங்க மாம்சத்துல எல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழவே முடியாது. பாரம்பரியமா கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாது. எங்க தாத்தா வந்து ஃபாதரு, எங்க அப்பாவோட அண்ணன் அவர் கல்யாணம் பண்ணிக்காம ஃபாதரா போயிட்டாரு, அதனால இப்ப நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன். அந்த கதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட செல்லாது. ஆவியானவர் வந்து நம்ம இருதயத்தை தேவனை பற்றும் அன்புக்கு நேராய் நடத்தணும். ஆவியானவர் வந்து நம்மை கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராக நடத்தணும். கிறிஸ்துவின் பொறுமை என்னது? கிறிஸ்துவின் பொறுமை. நம்ம பொறுமைலாம் என்ன ஆகும்? கொஞ்சம் அப்படியே ஸ்டவ்வில் அனலை கொஞ்சம் கூட வச்சா என்ன ஆகும்? தலை தலை தலைன்னு கொதிச்சு தட்டு தெரிக்கிற மாதிரி தெரிச்சிரும். ஆ என் பொறுமையை சோதிக்காத. அதுல வேற பெருமையா சொல்லிக்கிறது என்னது? என் பொறுமையை சோதிக்காத. ஆ நான் அப்படி நிதானம் இழந்துட்டேன்னா என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்லாம் எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆ அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது சபையில், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அவங்க. நான் அப்படி ஆயிடுவேன் இப்படி ஆயிடுவேன்பாங்க. ரொம்ப என் பொறுமையை சோதிக்காத அப்படிம்பாங்க. சில வார்த்தைகள்லாம் கேட்கறதுக்கே வித்தியாசமாக இருக்கும் எங்கள் அம்மா பேசுகிறதெல்லாம். அப்படி அவங்க சொல்லுவாங்க. பாருங்க திடீர்னு எனக்கு கோவம் வந்துருச்சு நான் அப்படி ஆயிடுவேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ ஆவியானவர் வந்தாருன்னா கிறிஸ்துவின் பொறுமை வருகிறது. ஆவியானவர் வந்தாருன்னா என்ன வரும்? கிறிஸ்துவின் பொறுமை. என்ன அடி அடித்தாலும், என்ன பரியாசம் பண்ணாலும், என்ன நிந்திச்சாலும், என்ன அவமானப்படுத்தினாலும் வாய் திறவாத ஆட்டை போல ஆக்குவார். ஏன் தெரியுமா? மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன். அல்லேலூயா. மரணத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா கிறிஸ்துவின் பொறுமை அவசியம். மரணத்தை ஜெயிக்கணும்னா என்ன அவசியம்? கிறிஸ்துவின் பொறுமை அவசியம். நாம ஜீவனுக்குள்ள போகணும் அப்படின்னா கிறிஸ்துவின் பொறுமை வேணும். அதனாலதான் பேதுருவை இயேசுவை சிலுவையில் அறைஞ்ச போலவே சிலுவையில் அறைய வந்தாங்களாம். பேதுரு சொல்லிட்டான், நான் இப்போ அவரோட அடிச்சுவடை பின்பற்றுகிறேன், என்னை தலைகீழ சிலுவையில் அறைங்கடா அப்படின்ட்டான். பார்த்தீங்களா? நம்ம அப்படியெல்லாம் போகலனாலும் கூட வாயை மூடிட்டு நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அமைதியாக பொறுமையாக இருந்துட்டாலே கர்த்தர் மகிமைப்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆவியானவர் நம்மளை நட்டாத்துல விடுகிறவர் அல்ல.
நம்ம கூட இருந்து பார்த்து கொண்டு இருக்கிற ஆவியானவர் நம்மை நட்டாத்துல விடுகிறவர் அல்லவே அல்ல. நம்ம பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியில நம்ம இருதயம் தேவ சித்தத்துக்காக, தேவன் மேலுள்ள அன்புக்காக ஏங்க வைத்து ஒரு பெரிய மகிமைக்குள்ளாக நம்மை நடத்துவார். நம்ம அடுத்ததாக வேகமாக வாசிப்போம். இரண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டு. இரண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டு எடுத்து வாசிப்போமா? கர்த்தர் எல்லா தீமையினின்று என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா தீமையிலிருந்து ரட்சிக்கிறவரா இருக்கிறார். ஆவியானவர் என்ன செய்யறாரு? நம்ம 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 நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, அங்க சொல்றான் பாருங்க, ஏழாவது வசனத்துல, அதே அதிகாரம் ஏழாவது வசனத்துல, ஓட்டத்தை முடித்தேன். இது ஒரு ஓட்டம். ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டம். ஞான ஸ்நானம் எடுத்ததிலிருந்து நாம மரிக்கிற வரைக்கும், கர்த்தருக்குள் நாம நித்திரை அடைகிற வரைக்கும் உள்ள ஒரு வாழ்க்கை என்பது நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஓட்டம். இதுல நிறைய பள்ளங்கள் இருக்குது, படுகுழிகள் இருக்குது, இதுல நிறைய வந்து பாத்தீங்கன்னா மறைந்திருந்து தாக்கக்கூடிய காரியங்கள் இருக்குது. இதுல நீங்க எதிர்பாராத தீமைகள், எதிர்பாராத அநேக காரியங்கள் இந்த ஓட்டத்துல இருக்குது. இந்த வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம். இந்த ஓட்டத்துல அநேக தீமைகள் இருக்குது, வன்கண்கள் இருக்குது, எதிர்ப்ப பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு விரோதமாக எழும்புகிற நாவுகள் இருக்குது, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற கரங்கள் இருக்குது, நமக்கு விரோதமாக எழும்புகிற இருதயங்கள் இருக்குது, நமக்கு விரோதமாக பிசாசு பாருங்க, வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனையெல்லாம் இருக்குது, பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளாம் இருக்குது, மாம்சம் இருக்குது, ரத்தம் இருக்குது, துரைத்தனம் இருக்குது. எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி செய்வார். அல்லேலூயா. நமக்கென்று தேவன் விசேஷமாக ஏற்படுத்தி இருக்கிற அந்த புதிய எருசலேமாகிய அந்த மகிமையின் ராஜ்யத்துக்குள்ளாக முதலாவது இயேசு கிறிஸ்துவை நமக்கு மணவாளனாக அவர் கொடுக்க இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து நமக்கு மணவாளனாக அவர் வரும்போது நாம் மகிமையுள்ள மணவாட்டியாக இயேசுவோடு கூட போய் சேருவோம். அங்கே ஆட்டுக்குட்டியானவருக்கும் நமக்கும் கல்யாணம் நடக்கும். நம்ம எல்லாரும் சகல பரிசுத்தவான்களோடு இறங்கி வந்ததுக்கு அப்புறம் மூன்றாம் உலக மகா யுத்தம், ஒரு பெரிய யுத்தம் நடக்கும். அல்மெகிதோன் யுத்தம்னு அதுக்கு பேரு. அந்த யுத்தத்திலே நாம் ஜெயம் பெறுகிறவர்களாக கர்த்தர் நமக்காக அந்த தரம் ப பரம ராஜ்யத்தை அடையும்படிக்கு பின்னதாக ஆயிரம் வருட அரசாட்சி செய்வோம். பின்னதாக வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு நடக்கும். வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பிலே தேவன் நம்மை மகிமையுள்ள மணவாட்டியாக எல்லா கிரீடங்களையும் கொடுத்து ஒரு புதிய எருசலேமுக்குள்ளாக, ஒரு மகிமையான தேவனுடைய மகிமையடைந்த அந்த புதிய எருசலேமுக்குள்ளாக நம்மை ஆவியானவர் கொண்டு போய் சேர்ப்பாராம். அது வரைக்கும் ஆவியானவர் நம்மளை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து நம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படிக்கு அவர் நம்மை காப்பாற்றுவாராம். நம்ம எல்லாரும் அப்படியே எழுந்து நிற்போமா?
திருவிருந்துக்காக காத்திருக்கிற முழுகி ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் மாத்திரம் எழுந்து நில்லுங்க. தெய்வ சமூகத்துல நம்ம இந்த நாளில் உள்ள திருவிருந்துக்கான அந்த வேத வசனங்களை வாசிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல கர்த்தருடைய கல்வாரி பாடுகளை தியானம் பண்ணி நம்ம எல்லாரும் கர்த்தருடைய பந்திக்குள்ளாக போக இருக்கிறோம். எழுந்து நிற்போமா? எழுந்து நிற்போம். முழுகி ஞானஸ்தானம் எடுத்திருக்கிற ஏழு காரியங்கள் ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். உபவாச கூட்டத்துல அநேகர் வரல நீங்க, ஆனாலும் ஏழு காரியம். முதலாவது இயேசு என விசுவாசிக்கணும். ரெண்டாவது இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். மனிதரிடத்தில் அல்ல, தேவனிடத்துல, இயேசுவின் நாமத்துல பாவ மன்னிப்பை பல மணி நேரங்கள் தேவசமத்துல காத்திருந்து அறிக்கை செய்து கண்ணீரோடு கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது நீதிமானாக்கப்பட வேண்டும். நான்காவது ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். ஐந்தாவது கர்த்தர் பந்தியிலே பங்கெடுக்க வேண்டும். ஆறாவது கர்த்தருக்கு சாட்சி, எனக்காக இயேசு மரித்தாருக்கு சாட்சி. ஏழாவது பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு ஆவியானவரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஏழு காரியங்கள் நேற்று. இதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையெல்லாம் கிடையாது, உபதேசம்லாம் கிடையாது. நீங்க நல்லா விளங்கி கொள்ளுங்க. ஆமா, இது இந்த